உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் இலியானா ஒரு போர்ச்சுகீஸ் நடிகை அப்படின்னு? நடிகை இலியானா ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் மாடலிங்கில் தான் இவங்க கொடிகட்டி பறந்தாங்க. 2006ஆம் ஆண்டு தெலுங்கு படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க சினிமாக்குள்ளேயே வராங்க. இவங்க தேவதாசு அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா எல்லா இடத்துலையும் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனாங்க. இந்த படம் மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் மட்டும் இல்லை, இந்த படத்தின் மூலமா ஒரு பெஸ்ட் டெபியூ ஆக்ட்ரஸ்க்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டும் இந்த இலியானாக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா 2006ஆம் ஆண்டு போக்கிரி, ராக்கி, 2007ல முன்னா, 2008ல இல் ஜல்சா, 2009ல இல் கிங், அந்த மாதிரி எக்கச்சக்கமான படத்துல வேற வேற இண்டஸ்ட்ரியில நடிச்சிட்டு இருந்தாங்க. நண்பன் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா எத்தனை தமிழ்நாட்டு இளைஞர்கள் இலியானா இடுப்பு தான் எனக்கு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்ச கதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இவங்க ரீசெண்டா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு போட்டோவை இவங்க பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி வெளியிட்டாங்க. அந்த போட்டோவை பார்த்ததும் சோசியல் மீடியாவே ஆட்டோ கண்டுடுச்சு. திருமணமே ஆகாத இலியானா எப்படிடா பிரெக்னண்ட் ஆனாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான கேள்விகள் வந்துச்சு. அந்த சமயத்துல தான் இலியானா இவரை தான் நான் லவ் பண்றேன் அப்படின்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. இந்த நிலையில அவங்களுக்கு ஒரு பையனும் பிறந்தான். அதுக்கப்புறமா இதுதான் என்னோட குழந்தை அப்படின்னு அந்த போட்டோவையும் சோசியல் மீடியால போட்டு சந்தோஷமா எல்லார் கூடயும் அவங்களோட அன்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. ரீசெண்டாக அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூல ஆணூரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, காண்டம் யூஸ் பண்றது மூலமா நிறைய பால்வினை நோய்களை தடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, தேவையற்ற கர்ப்பத்தையும் நம்மளால தடுக்க முடியும் அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காங்க. இந்த காண்டம் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஆணுறை பாக்கெட்டுகள் பிரியாம இருக்கா, ஓட்டை இல்லாம இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனி இப்பெல்லாம் நிறைய ஃப்ராடு பண்றாங்கன்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஆக்ட்ரஸ் அசால்ட்டா இந்த விஷயத்த பேசிட்டு போயிட்டே இருக்காங்களே அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சில இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாங்க. அதில் நிறைய விஷயத்த ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாருமே என்னோட தொப்புல தேங்காய் உடைக்க ஆசைப்படுறாங்களே தவிர என்னோட நடிப்பை பார்த்து யாருமே பட வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு ஓப்பனாக சொன்னது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. அதுவும் இவங்களை வளர்த்து ஆளாக்கிய தெலுங்கு சினிமாவை பார்த்து பேசினது இன்னும் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்கு. இவங்க இப்படி சொன்னதும் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகுனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இலியானா இப்படி ஓப்பனா சொல்லுவாங்கன்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. இலியானா கிட்ட என்ன கேட்டாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்றதுனாலயே நிறைய இன்டர்வியூஸ்ல ஓப்பனா சில கேள்விகளை கேட்கறாங்க. ஒரு ஹோஸ்ட் என்ன கேட்கறாரு அப்படின்னா, உடலுறவு பண்றதை பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க அப்படின்னு ஓப்பனாவே கேட்டுட்டாங்க. அதுக்கு இலியானா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் டெய்லியுமே ஒர்க் அவுட் பண்ணுவேன், அதே மாதிரி தான் எனக்கு உடலுறவு. எப்படி ஒர்க் அவுட் பண்ணும்போது நான் ஆக்டிவா இருப்பேனோ அதே மாதிரி தான் நான் இது பண்ணும்போது இருக்கேன் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. அதுவும் நீங்க உங்க பார்ட்னரா ரொம்ப லவ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்க லவ் இன்னும் ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே போகும். ஸோ டெய்லி எப்படி நான் ஒர்க் அவுட் பண்ணுவேனோ அதே மாதிரி நான் டெய்லி உடலுறவு பண்ணுவேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவங்களோட பாய் ஃப்ரெண்ட் யாருன்னே இவங்க சொன்னாங்க. இலியானாக்கு சோசியல் மீடியால அதிகமான ஃபேன்ஸ் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அவங்க எல்லாருமே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இலியானாவை பெருசா பார்க்கவே முடியலையே, எப்போ மேடம் எங்ககிட்ட வந்து பேசுவீங்க, எப்போ நீங்க புது புது போட்டோஸ் போடுவீங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் அது எல்லாத்துக்குமே ஒரு கட்டத்தில் இலியானா பதில் சொன்னாங்க. நான் செல்ஃபி எடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. எப்பவுமே என் குழந்தைய பார்த்துக்கிறதே என்னோட ஃபுல் டைம் வேலையாக மாறிடுச்சு. நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நிறைய ஹீரோயின்ஸ் இண்டஸ்ட்ரியை விட்டே ஓடி இருக்காங்க. அதே மாதிரி தான் இலியானாவுக்கு நடந்துச்சு. பட் அவங்க அதுக்கு முன்னாடியே இண்டஸ்ட்ரியில இருந்து காணாம போயிட்டாங்க. இலியானா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போலாம் நான் ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன். நான் குழந்தை மேல தப்பு சொல்லல. இப்படி எனக்கு ஒரு பையன் கிடைச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் தான். பட் இவனை பாத்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. மேபி நான் இதுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே பிரெக்னென்ட் ஆயிட்டேனோ அப்படின்னு இப்போ வருத்தப்படுறேன். பட் இனிமே எதுவும் பண்ண முடியாது. இனிமே என்னோட லைஃப் என் பையன் கூட சந்தோஷமா இருக்கும். ஸோ எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சோஷியல் மீடியால போஸ்ட் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.